அனைவருக்கும் வணக்கம். முத்துசாமி, புவியியல் ஆய்வாளர். இன்றைக்கி வந்து நம்மளோட வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆழ்துளை கிணறு எதனால் வந்து பொய்த்து போகிறது, போர்வெல் ஃபெயிலியர்ஸ். இன்றைக்கி வந்து தமிழகம் மட்டுமல்ல, இந்தியா முழுக்க வந்து இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய இஷ்யூ அப்படின்னு எடுத்திங்கன்னா போர்வெல் ஃபெயிலியர்ஸ். ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து லட்சக்கணக்கான போர் வந்து இன்றைக்கி வந்து ட்ரில் பண்ணிகிட்ருக்கிறாங்க ஒவ்வொரு மாவட்டங்கள்லேயும் ஒவ்வொரு மாநிலங்கள்லேயும் பார்த்திங்க அப்படின்னா. ஏன்னா இன்றைக்கி தண்ணீரோட தேவை வந்து அந்த அளவுக்கு வந்து அதிகமாகிடுச்சு. ஸோ ஆல்ரெடி இருக்கிற போரில் அதாவது கிணறு ட்ரை ஆகிடுச்சு. கிணறுக்கு அடுத்தது வந்து இன்றைக்கி போருக்கு போயிட்டாங்க. போர் இருக்கிற போரும் ஃபெயிலியர் ஆகிடுச்சு. 10 லைன்ட்டு தண்ணி குறைஞ்சி போச்சுன்னா அடுத்த போர் போகிறாங்க. அடுத்த போர் போட்டால் அதுவும் வந்து ஃபெயிலியர் ஆகுது. என்ன பண்ணுறது அப்படின்னு விவசாய பெருமக்களுக்கு வந்து தெரியல. ஏதாவது சொல்யூஷன் கிடைக்காதா அப்படின்னு தான் இன்றைக்கி ஒவ்வொருத்தரும் வந்து தேடிட்டுருக்கிறாங்க. ஸோ என்ன பண்ணாலும் ஃபெயிலியர் ஆகுது, எதனால் ஆகுது, எப்படி ஆகுது அப்படிங்கிறதுக்கு அவங்களுக்கு வந்து ப்ராப்பரான ரீசன் வந்து தெரியல. ஸோ அந்த காரணத்துக்காகவே இந்த வீடியோ வந்து இன்றைக்கி உங்களுடைய அவேர்னஸ்க்காகவே இதை வந்து முன் வைக்கிறோம். ஒரு போர்வெல் வந்து ஃபெயிலியர் ஆகுது அப்படின்னா அது கிட்டத்தட்ட ஒரு 10 காரணங்களுக்கு மேலே இருக்குது டெக்னிக்கலாக வந்து நம்மளால் சொல்ல முடியும். இது மக்களும் வந்து முதல்ல புரிஞ்சுக்கணும், எதனால் வந்து போர்வெல் ஃபெயில் ஆகுதுன்னு தெரிஞ்சால் தான் நீங்கள் வந்து ஃபர்தராக ஒரு போர்வெல் போடுறப்ப என்னென்ன விஷயங்களை கவனிக்கணுங்கிறது உங்களுடைய நாலேஜுக்கு வரும். ஸோ இதில் நாங்கள் சொல்லக்கூடிய முதல் விஷயம் அப்படின்னு என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த நிலத்தடி நீர் கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா யார் மெயினாக பண்ணுறோம் அப்படின்னா எங்களை மாதிரி புவியியல் ஆய்வாளர்கள் தான் பண்ணுறாங்க. ஏன்னா நாங்கள் என்னென்னா, நாங்கள் படிக்கிறப்ப ஹைட்ரோஜியாலஜி அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்டை படிச்சுட்டு வரோம். அந்த சப்ஜெக்டில் எங்களுக்கு வந்து எல்லாமே சொல்லிக் கொடுப்பாங்க. நிலத்தடி நீர் எப்படி ஃபார்ம் ஆகுது, எந்த இடத்துல இருக்குது, எப்படி வந்து இதை வந்து கண்டுபிடிக்கணும், இதை எப்படி ட்ரில் பண்ணணும், ட்ரில் பண்ணுறப்ப என்னென்ன முறைகள் ஃபாலோ பண்ணணும், எப்படியெல்லாம் பண்ணால் அதை சக்ஸஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறத நாங்கள் வந்து இதை ஃபுல்லாகவே நாங்கள் சப்ஜெக்டாகவே படிச்சுட்டு தான் இன்றைக்கி வந்து ஃபீல்டுக்கு வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அப்படிங்கிறப்ப நம்பர் 1 உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய சொல்யூஷன் என்ன அப்படின்னா, உங்களுக்கு அந்த நிலத்தடி நீர் பார்க்குறத வந்து முடிஞ்ச வரைக்கும் இதில் இந்த ஃபீல்டில் எக்ஸ்பர்ட்டாக இருக்கக்கூடிய ஜியாலஜிஸ்ட்டு, புவியியல் வல்லுநர்களை கூப்பிட்டு வந்து அந்த நிலத்தடி நீர் சோதனை பண்ணணும். இது என்னுடைய முதல் பாயிண்ட்டாக நான் வந்து வைக்கிறேன். ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கி நிறைய நான் டெக்னிக்கல், அதாவது துறை சாராத, இந்த புவியியல் துறை சாராத நிறையா பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இன்றைக்கி நிறையா வந்து இன்ஸ்ட்ருமெண்ட்டை வாங்கி வச்சுக்கிட்டோ இல்லை வந்து ட்ரெடிஷ்னல் மெத்தட்ஸ்லையோ நிறையா பண்ணுறாங்க. அவங்களால வந்து அந்த அளவுக்கு சக்ஸஸ் கொடுக்க முடியல. ரீசன் என்னென்னா, அவங்களுக்கு வந்து சப்ஜெக்ட் நாலேஜ் இருக்காது. வெறும் இன்ஸ்ட்ருமெண்ட்டை மட்டும் வச்சுக்கிட்டு இன்றைக்கி வந்து போர்வெல் சக்ஸஸ் பண்ண முடியாது. ஸோ அப்படிங்கிறப்ப நீங்கள் பண்ணுற அந்த இடத்துல போர்வெல் போடுறதுக்கு முன்னாடி அந்த இது ஆய்வு செய்கிறதுக்கு வந்து நீங்கள் கம்பல்சரி வந்து ஒரு ஜியாலஜிஸ்ட்டை, புவியியல் வல்லுநரை கூப்பிட்டு அந்த இடத்த வந்து நிலத்தடி நீர் சோதனை பண்ணுங்கள். இது முதல் விஷயம். அப்படி பண்ணால் தான் அவங்களால இதில் வந்து ப்ராப்பரான ஒரு இது வந்து ரிசல்ட்ஸ் வந்து கொடுக்க முடியும். அது இல்லாமல் நீங்கள் மற்ற ஆட்களை வச்சு செய்கிறம்போது அந்த ரிசல்ட்ஸ் வந்து அவங்களால கொடுக்க முடியறது கிடையாது. ஸோ இது வந்து மிக முக்கியமான பாயிண்ட். இது நம்பர் 1.
உங்களுக்கு அடுத்த கேள்விகள் வரலாம், சார் நாங்கள் வந்து புவியியல் வல்லுநர்களையும் வச்சு பார்த்தோம், அப்படி வச்சுமே எங்களுக்கு வந்து ஃபெயிலியர்ஸ் ஆகுது அப்படிங்கிற கொஷின்ஸும் நிறையா கேட்குறாங்க. நான் இல்லைன்னு நான் சொல்லலை, அதுக்கு நான் விளக்கம் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இதை கடைப்பிடிங்க. ரெண்டாவது பாயிண்ட் என்ன பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். இப்போ ஜியாலஜிஸ்ட் எல்லாருமே வந்து நான் 100% இதுன்னு நான் சொல்ல வரல. எப்படி பண்ணணும் அப்படின்னா, நம்பர் 2, அந்த இடத்துல வந்து ஒரு வந்து கிரவுண்ட் வாட்டர் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த ஏரியாவோட ஜியாலஜிக்கல் கண்டிஷன், புவியியல் அமைப்பு அப்படின்னு சொல்லுவோம், அது வந்து எந்த மாதிரி இருக்குது. எப்படின்னா இந்த இடம் வந்து கடின பாறையாக இருக்கா, இல்லை வந்து சாஃப்ட் ராக், அது செடிமெண்ட்ரி ராக்குன்னு சொல்லுவாங்க. 3 விதமான பாறைகள் இருக்குது, இக்னியஸ், செடிமெண்ட்ரி, மெட்டமார்பிக் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது மாதிரி உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய பாறை அமைப்பு வந்து ஹார்டாக இருக்கா, சாஃப்டாக இருக்கா, இல்லை இன்னும் லூஸாக இருக்கா, என்ன மாதிரி இருக்குதுங்கிறது முதல்ல அந்த பாறை அமைப்புகளை வந்து ஆய்வு பண்ணணும். ப்ளஸ் அங்கே இருக்கக்கூடிய சரௌண்டிங் கண்டிஷன்ஸ் என்ன மாதிரி இருக்குது, அங்கே ஏதாவது வந்து ரிவர் சேனல் போயிட்டுருக்கா, பக்கத்தில் ஏதாவது குளங்கள் இருக்கா, வேறு அந்த ட்ரைனேஜ் பேட்டர்ன்னு சொல்லுவோம், வடிகால் இது வந்து எப்படியெல்லாம் வந்து கனெக்ட் ஆகிருக்கு, அங்கே ஆல்ரெடி இருக்கக்கூடிய கிணறு, போர்வெல் இதில் எல்லாம் வாட்டர் லெவல்ஸ் வந்து என்ன மாதிரி இருக்குது, எவ்வளோ டெப்த்தில் இருக்குது, மேலேயே கிடைக்குதா இல்லை வந்து ஆழத்தில் போய் தான் கிடைக்குதா அப்படிங்கிறதெல்லாம் என்ன பண்ணணும், ஒரு ஜியாலஜிஸ்ட்டாக வர்றவங்க வந்து கண்டிப்பாக அதெல்லாம் முதல்ல வந்து எடுத்தவொடனே போனோடனே சர்வே பண்ணிவிட்டு ரிசல்ட் சொல்லக்கூடாது. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து அவங்க வந்து கவனிக்கணும். ரெண்டாவது என்ன பண்ணணும் அப்படின்னா, அதுக்கப்புறம் தான் வந்து அவங்க வந்து த்ரூ சயின்டிஃபிக் ஸ்டடீஸே போகணும். அந்த பர்டிகுலர் இடத்துல வந்து கிரவுண்ட் வாட்டர் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறாங்க அப்படின்னா, பண்ணுறப்ப அவங்க வந்து என்ன இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து பயன்படுத்துகிறாங்க, அதோட கெப்பாசிட்டி என்ன, அதில் வந்து எவ்வளோ டெப்த்துக்கு வந்து டேட்டா வந்து ரெக்கார்டிங் எடுக்க முடியும் அப்படிங்கிறதெல்லாம் விஷயங்கள் இருக்குது. உதாரணத்துக்கு வந்து இப்போ நம்ம இடத்துல வந்து 1000 அடிக்கு கீழே போயிடுச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு 1500 அடிக்கு வந்து நம்ம டேட்டா எடுத்தால் தான் அதுக்குள்ளே 2000 அடியோட டேட்டா வந்து நம்மளால் வந்து கிளாரிட்டியாக கொடுக்க முடியும். ஸோ அப்போ ஒரு இடத்துல நம்ம கிரவுண்ட் வாட்டர் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறோம் அப்படின்னா 1000 ஃபீட்டு அவ்வளோதான் அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டோட கெப்பாசிட்டி இருக்குது அப்படின்னா 1000 அடிக்கு கீழே இருக்கிற டேட்டா வந்து அவங்களால ப்ரொஜெக்ட் பண்ணவே முடியாது. ஸோ அப்போ அந்த மாதிரி நிகழ்வுகள் கொடுக்குறப்ப அந்த இடத்துல ஃபெயிலியர்ஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். இது நிறைய இடங்கள், இது நான் எங்கள் ஃபீல்டாக இருந்தாலும் இதை நான் சொல்கிறேன், இப்படி இருந்தால் நீங்கள் அந்தளவுக்கு டேட்டாஸ் எடுத்தால் மட்டும்தான் அந்த கிளாரிட்டி கொடுக்க முடியும். ஸோ அப்போ இதெல்லாம் வந்து நம்ம தெரிஞ்சிருக்கணும். இந்த மிஷினோட கெப்பாசிட்டி என்ன, அது எவ்வளோ டெப்த்துக்கு வந்து அதோட டேட்டாஸ் எடுக்க முடியும், ப்ளஸ் அந்த ஏரியாவோட ஜியாலஜிக்கல் கண்டிஷன்ஸ் என்ன என்ன மாதிரி இருக்குது. இது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. அடுத்த பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த நாங்கள் ரெக்கார்டிங் எடுக்க, அதாவது உங்கள் இடத்துல வந்து சர்வே பண்ணுறப்ப சரௌண்டிங் கண்டிஷன்ஸ் வந்து எங்களுக்கு வந்து சப்போர்ட்டிவாக இருக்கணும். எப்படின்னா அந்த இடத்துல வந்து ஒரு மிஷினரிஸு இம்பேக்ட் வந்து இதாகிறதோ, ஒரு பக்கத்தில் ஒரு இண்டஸ்ட்ரியோட சவுண்டோ, ரோட்டில் வெஹிக்கிள்ஸ் மூமெண்ட்டோட வைப்ரேஷனோ, ஒரு எலக்ட்ரிக்கல் லைன் பாஸ் ஆகிறதோட எர்த்து வந்து இங்கே இது ஆகிறதோ, இதெல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னா நாங்கள் அந்த இடத்துல வந்து சர்வே பண்ணும்போது எங்களோட அந்த ஒரிஜினல் குவாலிட்டியில் இந்த எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ் எல்லாம் இதில் வந்து அஃபெக்ட் ஆகும் கண்டிப்பாக. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் அதை அவாய்ட் பண்ணணும். ஒரு இதில் வந்து பவர் லைன் போகுது அப்படின்னா அந்த சர்வே பண்ணுறப்ப அந்த பவர் லைனை வந்து ஒரு 1 ஹவருக்கு ஆஃப் பண்ணிவிட்டு அந்த ரெக்கார்டிங் எடுக்கிற வரைக்கும் கொடுத்தீங்கன்னா நாங்கள் எடுக்கிற டேட்டா வந்து முதல்ல வந்து கிளியராக எடுக்க முடியும்.
இல்லை அதெல்லாம் எங்களால் பண்ண முடியாது, அது வந்து ஹெவி லைன் போகுது அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக அதோட இம்பேக்ட் எங்களோட ஒரிஜினல் டேட்டாவோட தரத்தை வந்து அதை என்ன பண்ணிடும்னா குறைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அங்கேயே ஃபஸ்ட்டு அந்த இனிஷியல் லெவல்லே இது வந்து அதாவது அது என்ன பண்ணும் அப்படின்னா தண்ணி இல்லாத இடங்கள்ல இருக்கிற மாதிரி வந்து காமிச்சிரும். ஸோ இது ஒரு மேஜர் ரீசன். அப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு இடத்துல நீங்கள் சர்வே பண்ணுறப்ப இந்த மாதிரியான சப்போர்ட்லாம் நீங்கள் பண்ணி கொடுத்தாகணும். முடிஞ்ச வரைக்கும் அந்த டிரான்ஸ்போர்ட்டு கம்மியாக இருக்கிற நேரங்கள், இல்லை ஃபேக்ட்ரி என்றைக்கு வந்து ஷடவுனில் இருக்குதோ அன்றைக்கி வந்து சர்வே பண்ணுற மாதிரி, லைன் பாஸ் ஆகுது அப்படின்னா அந்த இடத்த கட் பண்ணி விட்டுட்டு எதுவும் நம்ம சர்வே எடுக்க முடியுமா, இந்த மாதிரி நீங்கள் அந்த சர்வே எடுக்கிறப்ப அந்த லேண்டோட சுச்சுவேஷன் வந்து எங்களுக்கு வந்து ஃபேவரபுளாக இருக்கிற மாதிரி பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா அந்த எடுக்கக்கூடிய டேட்டா குவாலிட்டி வந்து பெட்டராக இருக்கும். அந்த டேட்டா குவாலிட்டி எந்த அளவுக்கு பெட்டராக இருக்குதோ அதைத்தான் நாங்கள் வந்து இன்டர்பிரேஷன் பண்ணி அந்த இடத்துல வாட்டர் சோர்ஸ் எப்படி இருக்குங்கிறத நாங்கள் வந்து ரிசல்ட்ஸ் கொடுக்க போகிறோம். ஸோ அப்போ எவரி ஜியாலஜிஸ்ட் யார் பண்ணாலும் இந்த டேட்டா அக்யூசிஷன் அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். அந்த டேட்டா எடுக்கிற முறை வந்து இவ்வளோ கிளாரிட்டியாக நீங்கள் வந்து அந்த டேட்டா எடுத்தால் மட்டும்தான் நீங்கள் ப்ராசஸ் பண்ணுறப்ப அதுக்குண்டான ரிசல்ட்ஸை வந்து நம்ம வந்து பெட்டராக கொடுக்க முடியும். ஸோ இது வந்து மிக மிக முக்கியமான ஒரு பாயிண்ட். ஸோ நம்ம டேட்டா எடுத்தாச்சு, எடுத்ததுக்கப்புறம் நம்ம இன்டர்பிரேஷனும் பண்ணிட்டோம், நம்ம வந்து ரிசல்ட்ஸ் கொடுத்துட்டோம். சரிங்களா? இதுக்கப்புறம் வேறு என்ன நிகழ்வுகள் வந்து அதை வந்து நடக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த ஸ்டேஜ் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ட்ரில்லிங் தான். ஸோ நம்ம வந்து ஒரு இன்வெஸ்டிகேஷன் தெளிவாக பண்ணிட்டோம், ரிசல்ட்ஸ் இந்த டெப்த் வரைக்கும் போகலாம் அப்படிங்கிற டேட்டா கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து அந்த இடத்துல நீங்கள் போர்வெல் பண்ணுறீங்க அப்படிங்கிறப்ப ட்ரில்லிங் வந்து மேஜர் ரோல் வந்து ப்ளே பண்ணுது. இந்த ட்ரில்லிங்கில் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. என்ன அப்படின்னா ஒரு இடத்துல நீங்கள் வந்து போர்வெல் ட்ரில்லிங் பண்ணுறீங்க அப்படிங்கிறப்ப முதல்ல அந்த போர்வெல் மிஷின்ஸ் வந்து ஓல்டு மிஷினாக இல்லை இன்றைக்கி இருக்கக்கூடிய ஹைட்ராலிக் மிஷின்ஸ் வந்து இன்றைக்கி நிறையா வந்துருச்சு, அட்வான்ஸ் மிஷின்ஸ்லாம் இன்றைக்கி வந்துருச்சு. ஈவன் வித்தின் ஒரு 5 to 6 ஹவரில் பார்த்தீங்கன்னா 1000 ஃபீட்லாம் வந்து இன்றைக்கி வந்து போர்வெல் வந்து ட்ரில் பண்ணிடுறாங்க. அந்தளவுக்கு இன்றைக்கி அட்வான்ஸ் மிஷின்ஸ் வந்துருச்சு. ஸோ அப்போ அந்த மிஷின்ஸ் வந்து அந்த இடத்துல வந்து முதல்ல லொக்கேட் பண்ணுற அளவுக்கு அந்த பேஸ்மெண்ட் வந்து முதல்ல கரெக்டாக ஜீரோ லெவலில் வச்சு பண்ணுறாங்களா அப்படிங்கிறத கவனிங்க. அந்த பாயிண்ட்டு நீங்கள் ஒரு இது மார்க்கிங் கொடுத்துருப்பீங்க, அந்த இடத்துல வந்து போர்வெல் மிஷின்ஸ் நிற்கிது. அப்போ வந்து அந்த போர்வெல்லோட அது பேஸ் வந்து லெவலிங்னு சொல்லுவாங்க, அதில் லெவலிங் இன்ஸ்ட்ருமெண்ட்டே வச்சுருப்பாங்க, இல்லாட்டி அந்த போர்வெல்லே வந்து ஆல்ரெடி ஃபிட்டாக இருக்கும், அந்த வாட்டர் லெவல் மார்க் வந்து நம்மளால் பார்க்க முடியும். ஸோ அப்போ அந்த முதல்ல அந்த மிஷின் வந்து ப்ராப்பரான ஓரியன்டேஷனில் நிறுத்துகிறாங்களா, பேலன்ஸ்டாக நிற்கிதா அப்படிங்கிறத கவனிங்க. இது நம்பர் 1. ரெண்டாவது, ட்ரில்லிங் பண்ணுறப்ப என்ன விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். நம்ம வந்து கொடுத்துருக்கிறது வந்து உதாரணத்துக்கு வந்து ஒரு 600 அடி 700 அடிக்கு கீழே ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்குது, நம்ம வந்து ஜியாலஜிக்கல் ரிப்போர்ட்டில் கொடுக்குறோம் அப்படின்னா ட்ரில்லிங் மிஷின் பண்ணுறவங்க வந்து டாப்லேருந்து ட்ரில் பண்ணி 600 700 அடிக்கு வந்து அந்த ட்ரில்லிங் மிஷின் வந்து ராடு வந்து கீழே போகும். இப்படி போகிறப்ப அந்த ட்ரில்லிங் மிஷினோட ராடு வந்து எக்ஸாக்டாக வெர்டிக்கலாக தான் போகும் அப்படிங்கிறதுக்கு 100% அஷூரன்ஸ் கிடையாது. இதை முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணும்.
எந்த போர்வெல் மிஷினும் வந்து இந்த மாதிரி வெர்டிக்கலாக போகாது. ரீசன் என்ன அப்படின்னா, அது கீழே இருக்கக்கூடிய பாறைகள் அடுக்கடுக்காக இருக்கும். அப்படிங்கிறப்ப அந்த ட்ரில்லிங் பண்ண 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 ஒவ்வொரு ராக் ஃபார்மேஷன் சேஞ்ச் ஆகிறப்பையும் லைட்டாக வந்து டீவியேஷன் ஆகத்தான் செய்யும். நீங்கள் நிறைய நீங்களே கேள்விப்பட்டிருப்பீங்க, போர் வந்து இத்தனை அடியில் போய் போர்வெல் பிட்டு வந்து கட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. சில இடத்துல போய் போர்வெல் அந்த ராடு வந்து மாட்டிக்கிச்சு, வெளியில் எடுக்க முடியலன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் என்ன மெயினான ரீசன் அப்படின்னா, அந்த இடத்துல அந்த போர்வெல் வந்து எக்ஸாக்டாக வெர்டிக்கலாக போகாமல் ஓவர் டீவியேஷன் போயிடுச்சு அப்படின்னா ஒரு லெவலுக்கு மேலே அந்த போர்வெல்லால் வந்து இது ட்ரில் பண்ண முடியாது, ஸ்ட்ரக் ஆகிக்கும். அதனால தான் பிட்டு கட் ஆகிறது. இது நிறைய போர்வெல்ஸில் வந்து நடந்திருக்கும், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இதுக்கெல்லாம் ரீசன் வந்து எக்ஸாக்ட் வெர்டிக்கலாக போக முடியாதது தான். ஸோ அந்த போர்வெல்லில் வந்து ட்ரில்லிங் ஆகிட்டு இருக்கப்ப பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த டீவியேஷன் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக போக தான் செய்யும். இது வந்து எங்களோட ஜியாலஜிக்கல் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை வந்து மானிட்டரிங் பண்ண முடியும். எப்போனா நாங்கள் பெரிய பெரிய மைனிங் ப்ராஜெக்ட்ஸில் வந்து இதை வந்து மானிட்டரிங் பண்ணுறதுக்கு டூல்ஸ் வந்து இருக்குது. இது என்ன சொல்லுவோம் அப்படின்னா ஆன்லைன் சென்சார், ஆஃப்லைன் சென்சார் அப்படின்னு இருக்குது. அதாவது ஒரு இடத்துல போர்வெல் ட்ரில்லிங் நடந்துக்கிட்டு இருக்கிறப்பவே வந்து இந்த போர்வெல் வந்து இப்படி வந்து வெர்டிக்கலாக தான் போகுதா, இப்படி வந்து டீவியேஷன் போகுதா அப்படிங்கிறத வந்து என்ன பண்ணிடுவாங்கன்னா, அந்த போர்வெல்லோட பிட்டில் வந்து இந்த இடத்துல வந்து ஒரு சென்சார் வச்சுருப்பாங்க. ஸோ அந்த சென்சாரை வச்சு நம்ம வந்து இங்கேருந்து லேப்டாப்பில் வந்து மானிட்டர் பண்ணிக்க முடியும், இந்த போர்வெல் வெர்டிக்கலாக போகுதா, டீவியேஷன் போகுதா அப்படிங்கிறது வந்து. ஸோ இது ரெண்டு விதம். ஒன்று வந்து இது வந்து டேரெக்டாக ஆன்லைனுங்கிறது இதிலே லைவாகவே போகிறப்பையும் நம்ம டீவியேஷன் பார்க்குறத செக் பண்ண முடியும். ஆஃப்லைன் அப்படிங்கிறது போர்வெல் பண்ணி முடிச்சிருவாங்க, அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு சென்சாரை மட்டும் உள்ளே விடுவாங்க. அந்த சென்சார் உள்ளே போயிட்டு எவ்வளோ டெப்த்துக்கு போயிருக்கு, எவ்வளோ டீவியேஷன் இருக்குங்கிறது அதுக்கப்புறம் ரெக்கார்டு கொடுக்கும். ஸோ ரெண்டு விதமாக வந்து இதை வந்து நம்ம அனலைஸ் பண்ண முடியும். பட் இந்த விதமான மெத்தட்ஸ் எல்லாம் என்ன அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய இந்த வாட்டர்வெல் ட்ரில்லிங்கில் வந்து அந்தளவுக்கு இம்பேக்ட் பண்ணுற அளவுக்கு இவங்க யாரும் செயல்படுத்தலை. இவங்க வந்து ஒன்லி தண்ணியை வந்து ட்ரில் பண்ணுறது இதுக்கு மட்டும்தான் பண்ணுறாங்களே ஒழிய இந்த மாதிரி சென்சார் ஓரியன்டாக இன்னும் மிஷினரிஸ் வந்து இங்கே வந்து டெவலப் ஆகலை. இது ஒன்லி நாங்கள் பெரிய பெரிய மைனிங், அதாவது மினரல் இன்வெஸ்டிகேஷன், கனிம வளங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய அந்த ப்ராஜெக்ட்ஸ் வந்து நம்ம இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணுறோம். பட் இந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் சொல்கிறேன். இன்னும் நீங்கள் இதை எப்படி வந்து கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, இப்போ நீங்கள் போய் இதை வந்து போர்வெல்காரங்கள்ட்ட நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டாங்க. என்ன சொல்லுவாங்க, இல்லை நாங்கள் கரெக்டாக தான் ட்ரில் பண்ணுறோம், அது கீழே தான் போகுது, இல்லாட்டி எப்படி ட்ரில்லிங் நடக்கும் அப்படின்னு வந்து கொஷின்ஸ் ரைஸ் பண்ணுவாங்க. நான் உங்களுக்கு ஒரு பொதுமக்களுக்கு ஒரு சிம்பிள் டெக்னிக் வந்து நான் சொல்கிறேன். எந்த போர்வெல்லாக இருந்தாலும் சரி, போர்வெல் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் போர்வெல்லாம் வெளியில் எடுத்ததுக்கப்புறம் அந்த ஹோல் வந்து ஓப்பனில் தான் இருக்கும். அது எக்ஸாக்டாக வெர்டிக்கலாக தான் போயிருக்கேன், அன்கிளைனாக போகிறதுக்கு செக் பண்ணுறதுக்கு சும்மா சிம்பிள் மெத்தட்ஸ் இருக்குது. இந்த குழந்தைங்கள்லாம் விளையாடக்கூடிய இந்த லைட்டிங் பால்ஸ் இருக்கும், இப்படி தூக்கி போட்டால் லைட் எரியும். சிம்பிள், அந்த பாலை வாங்கி நீங்கள் அந்த போர்வெல் நின்றுட்டு கீழே போட்டு பாருங்கள். நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த போர்வெல் வந்து எக்ஸாக்டாக வெர்டிக்கலாக தான் போயிருக்கு அப்படின்னா அந்த டெப்த்து எக்ஸாக்டாக கீழே போகிற வரைக்கும் என்ன தெரியும், அந்த பாலோட அந்த வெளிச்சம் வந்து உங்களுக்கு தெரியும். பட் ஆனால் நீங்கள் தூக்கி போட்டு கொஞ்சம் தூரத்துலேயே பாருங்கள், ஒரு 100-200 அடி போனதுக்கப்புறமே அந்த பாலை வந்து உங்களால் கண்ணில் பார்க்க முடியாது. ரீசன் என்ன அப்படின்னா அந்த போர்வெல் வந்து கண்டிப்பாக அப்படியே போக போக டீவியேஷன் போக ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி போச்சுன்னா டெஃபினட்டாக அதை வந்து நீங்கள் வந்து லாஜிக்கலாக வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். Simple methods. So இதை நான் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, இது வந்து ஒரு காரணம், அப்படி முக்கியமான காரணங்கிறதுக்காக சொல்கிறேன். ஏன்னா ஏன் இது வந்து ஃபெயிலியர் ஆகும் அப்படின்னா, நம்ம அந்த கிரவுண்ட் வாட்டர் கீழே ஃபார்மேஷன் என்ன மாதிரி இருக்குன்னா ஃப்ராக்சர்னு சொல்லுவோம், பாறையோட வெடிப்புகள் அப்படின்னு சொல்லுவோம். அந்த வெடிப்புகள் வந்து சும்மா வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 மீட்டர் 2 மீட்டர் அந்த மாதிரி சின்ன வெடிப்பாக தான் இருக்கும். அப்போ நீங்கள் இவ்வளோ மேலே ஆழத்துலேருந்து பண்ணக்கூடிய அந்த போர்வெல் வந்து கரெக்டாக அந்த ஃப்ராக்சரில் போய் டச் ஆனால் மட்டும்தான் தண்ணி வந்து மேலே ஓப்பன் ஆகும். பட் நீங்கள் போகிறப்ப இந்த இது வந்து ட்ரில்லிங் வந்து டீவியேஷன் போயிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த இதை வந்து டச் பண்ண. உதாரணத்துக்கு மேலே போகக்கூடிய டீவியேஷன் 1 டிகிரி இப்படி டீவியேஷன் போச்சு அப்படின்னா கீழே நம்ம கொடுக்கக்கூடிய டெப்த்துக்கு போகிறப்ப 5 மீட்டர் வந்து தள்ளி போயிடும். அப்போ அந்த சோர்ஸவே வந்து டச் பண்ணாது. ஸோ இது எல்லா இடங்களிலும் நான் நடக்கும்னு சொல்ல, பட் இது வந்து மேஜரான ஒரு ரீசன். அங்கே இருக்கக்கூடிய பாறை அமைப்புகளை பொறுத்து இது வந்து டீவியேஷன் நடக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. ஸோ இது வந்து ஒரு மிக முக்கியமான ரீசன். போர்வெல் ட்ரில்லிங் மிஷின்ஸ் வந்து அந்த ராடு வந்து டில்ட்டிங் போகுது அப்படிங்கிறது இது நிறையா நாங்கள் ப்ரூவ் பண்ணியிருக்கோம். இதுக்கு உண்டான எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குது, இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்குது, இதை வச்சு அனலைஸ் பண்ணி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது வந்து உங்களுடைய ஒரு அவேர்னஸ்க்காக வந்து நான் சொல்கிறேன். இதுக்கு அடுத்தபடியாக வேறு என்ன காரணங்களால் வந்து போர்வெல் ஃபெயிலியர் ஆகலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, லோ ப்ரெஷர் வாட்டர் அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். லோ ப்ரெஷர் வாட்டர் அதாவது என்ன அப்படின்னா குறைந்த அழுத்தம் இருக்கும். அந்த கீழே இருக்கக்கூடிய அக்விஃபயர் வாட்டரோட வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ரெஷர் வந்து ஹையாக இருக்கிறப்ப தான் என்ன ஆகும்னா போர்வெல் ட்ரில்லிங் மிஷின் போய் அதை டச் பண்ண உடனே தண்ணி வந்து பீச்சிக்கிட்டு வந்து வெளியில் அடிக்கும். பட் இப்போ ஆல்ரெடி நம்ம வாட்டர் சோர்ஸ் நிறைய எக்ஸ்ட்ராக்ட் பண்ணனால என்ன ஆகிடுச்சு, அந்த ஹை ப்ரெஷரில் இருக்கிற மற்ற வாட்டர் எல்லாமே எடுத்தாச்சு. சின்ன சின்ன லோ ப்ரெஷர் இருக்கக்கூடிய சின்ன ஸ்மால் அக்விஃபயர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரியான அக்விஃபயர்ஸ் மட்டும்தான் கீழே இருக்குது. இது என்ன ஆகுது அப்படின்னா ட்ரில் பண்ணுறப்ப எதிர்த்துட்டு வெளியில் வர்ற அளவுக்கு அதுக்கு வந்து ப்ரெஷர் வந்து கம்மியாக இருக்குது. கம்மியாக இருக்குது இந்த சென்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வரக்கூடிய போர்வெல் மிஷின்ஸில் இருக்கக்கூடிய ஹைட்ராலிக் பவர் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அப்போ ஜாஸ்தியாக இருக்கிறப்ப என்ன ஆகுது அப்படின்னா அந்த இது போகிற ப்ரெஷர் வந்து ரொம்ப அதிகமாக கொடுக்குறனால இந்த ப்ரெஷரை எதிர்த்துக்கிட்டு வெளியில் வர்ற அளவுக்கு அங்கே இருக்க தண்ணியோட ப்ரெஷர் கிடையாது. அதான் லோ ப்ரெஷர் வாட்டர்னு நம்ம சொல்கிறோம். அப்படிங்கிறப்ப அந்த தண்ணி வந்து நீங்கள் போர்வெல் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா தண்ணி வெளியில் வராது. பட் போர்வெல் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் மினிமம் ஒரு 24 ஹவர்ஸ் நீங்கள் ஐடியலாக விட்டுருங்க. விட்டுட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த வாட்டர் லெவல் எந்த மட்டத்தில் ஓப்பன் ஆச்சு, உதாரணத்துக்கு ஒரு 400 அடினா அந்த 400 அடியில் வந்து தண்ணி நிற்கும். இல்லை 200 அடியில் ஓப்பன் ஆச்சுன்னா 200 அடியில் வந்து நிற்கும். எப்படி வந்துச்சு ரீசன் என்னென்னா அப்போ வந்து அந்த ப்ரெஷர் கிடைக்கல. பட் போட்டு முடிச்சதுக்கப்புறம் அந்த சின்ன சின்ன ஃப்ராக்சர்லாம் ஊறி ஊறி தண்ணி அந்த போர்வெலுக்குள்ளே உளுந்து கலெக்ட் ஆகி தண்ணி வந்து மேலே ரைஸ் ஆகி நிற்கும். ஸோ அப்போ நம்ம என்ன நினச்சிக்கிறோம், அது நார்மலாக அது போர்வெல் போடுறப்போ வரல அப்படின்னா நம்ம ஆளுங்க என்ன நினச்சிக்கிறாங்க, போர்வெல் ஃபெயிலியர் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. கண்டிப்பாக கிடையாது. அங்கேயும் தண்ணி இருக்கும். வாட்டரோட அளவு ஏன்னா அது சின்ன அக்விஃபயர் தான் இருக்குது, அதுக்கு தகுந்த தண்ணி வந்து அதில் வந்து கலெக்ஷன் ஆகிருக்கும். ஸோ இது ஒரு ரீசன். இன்னொன்று வந்து என்ன நடக்கும் அப்படின்னா பூமிக்கு அடியில் வந்து கேவிட்டிஸ்ன்னு சொல்லுவோம், அதாவது குகை போன்ற அமைப்பு இருக்கும். இது மேக்ஸிமம் நிறைய எங்கே பார்த்தீங்கன்னா லைம்ஸ்டோன் டெரன், அதாவது இந்த சுண்ணாம்புகள் அதிகமாக இருக்கிற பகுதிகளில் இந்த இஷ்யூஸ் வந்து வரும். ஏன்னா நீங்கள் அந்த இடத்துல வந்து பூமிக்கு அடியில் வாட்டர் சோர்ஸ் நமக்கு ஐடென்டிஃபை ஆகிருக்கும். ஆனால் ஒரு குகை மாதிரி அமைப்பு இருக்கிறப்ப என்ன ஆகுது அப்படின்னா, நீங்கள் ட்ரில் பண்ணினாலும் அந்த தண்ணி வந்து மேலே வராமல் அங்கே இருக்கக்கூடிய அந்த கேவிட்டிஸ்லேயே வந்து எல்லாமே ட்ரைன் அவுட் ஆயிரும், தண்ணி வந்து மேலே வராது. இது ஒரு மிக இம்பார்ட்டண்ட்டான டெக்னிக்கலான ரீசன்ஸ். இதை வந்து நம்ம அந்த ஜியாலஜி படித்து அந்த இது அமைப்பு அதை தெரிஞ்சால் தான் வந்து இதை வந்து நம்ம சொல்ல முடியும். ஸோ இந்த ஒரு காரணங்களாலும் வந்து போர்வெல் வந்து ஃபெயிலியர் ஆகும். இது ஒரு ரீசன். இதுக்கு அடுத்து இன்னொரு முக்கியமான ரீசன் வந்து பார்த்திங்க அப்படின்னா, நம்ம இடத்துல அந்த இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறப்ப சில இடங்களில் வாட்டர் இருக்குது அப்படின்னு நம்மளுக்கு வந்து காமிச்சிருக்கும். ஆனால் போர்வெல் பண்ணுறப்ப நம்மளுக்கு வந்து சேர் மாதிரி அமைப்பு வரும், இல்லாட்டி தண்ணியோட அளவு ரொம்ப கம்மியாக தான் வந்திருக்கும். ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிளே ஃபார்மேஷன் சொல்லுவோம், களிமண். ஒரு இடத்துல வந்து கீழே வந்து களிமண் ஃபார்மேஷன் இருந்துச்சுனாலும் நம்மளோட இன்ஸ்ட்ருமெண்ட்டில் செக் பண்ணுறப்ப என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து ஏன்னா அதில் களிமண்ணில் என்ன இருக்குங்க, வாட்டர் மாலிகூல்ஸ் தான் இருக்கும், H2O தான் இருக்கும். அப்போ அது வந்து தண்ணீர் அப்படின்னு தான் நம்மளுக்கு வந்து ரிசல்ட்ஸ் வரும் அந்த இடத்துல. அப்போ அந்த மாதிரி இடங்கள் நம்மளை வந்து ஏமாற்றிடுவோம். ஈவன் நம்ம டெக்னிக்கலாக பண்ணுறப்பவே இதெல்லாம் வந்து சேலஞ்சஸ் நம்மளுக்கு வந்து. அப்போ அந்த களிமண் இருக்கக்கூடிய இடங்கள்ல வாட்டர் சோர்ஸ் வந்து நம்மளுக்கு அதிகமாக கிடைக்காது. ஏன்னா அது வந்து ரொம்ப ஹை இது என்ன சொல்கிறது, பொராசிட்டின்னு சொல்லுவோம் நம்ம வந்து. போர் ஸ்பேசஸ் அதிகமாக இருக்கும், தண்ணியை கீழே ரொம்ப போக விடாது, தக்க வச்சுக்கும், பட் கம்மியாக தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இடங்கள்லையும் வந்து ஃபெயிலியர் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இன்னொரு இடத்துல ஃபெயிலியர் ஆகும். எப்படி ஆகும் அப்படின்னா, வாட்டர் சோர்ஸ் இருக்கும், ஐடென்டிஃபை பண்ணியிருப்போம், ட்ரில் பண்ணிடுவாங்க. பட் மேலே இது பண்ணுறப்ப என்ன ஆயிரும் அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய பாறைகள் வந்து எல்லாமே கீழே உழுக ஆரம்பிச்சிடும். மைக்கா ஃபார்மேஷன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய இடம் அது வந்து லூஸாக இருக்கும். அந்த இடம் வந்து கொலாப்ஸ் ஆகி உள்ளே கொட்டிக்கிட்டே இருக்கும். சில இடங்களில் மைக்காவோ இல்லை வேறு சில ராக் ஃபார்மேஷன்ஸ்லாம் இருக்குது, லூஸ் எலிமெண்ட்ஸாக இருக்கக்கூடியது. என்ன ஆகும்னா, எடுக்க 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 வந்து ஓடி அந்த போர்வெல்லே வந்து கம்ப்ளீட்டாக வந்து க்ளோஸ் பண்ணிடும். ஸோ அந்த இடங்கள்லேயும் நம்மளால் போர்வெல்லே தண்ணி வந்து நம்மளால் எடுக்க முடியாது. இது ஒரு மேஜர் ரீசன். இன்னொரு ஒரு மிக முக்கியமான காரணம் இருக்குது. என்ன அப்படின்னா, தண்ணீர் எப்படி இருக்கும், அதாவது ஹார்ட் ராக் டெரைன் நம்ம சொல்லுவோம். பாறைகள் அதிகமாக இருக்கக்கூடிய இடங்களில் வாட்டர் சோர்ஸ் கண்டுபிடிச்சோம் அப்படின்னா ஃப்ராக்சரில் மட்டும்தான் வந்து நம்மளுக்கு வந்து தண்ணி கிடைக்கும். அந்த ஃப்ராக்சரில் என்ன பண்ணியிருப்பாங்க, ஒரே ஃப்ராக்சரில் நிறைய போர்வெல்ஸ் வந்து ஆல்ரெடி போட்டிருப்பாங்க. உதாரணம் எப்படி சொல்லணும்னா, ஒரு இதில் வந்து மல்டிபிள் ஸ்டாப் போட்டு தண்ணி உரியிற, இது ஜூஸை குடிக்கிற மாதிரி தான். ஒருத்தர் ஒரு ஸ்டாப் போட்டு உரியறதுக்கும் 4 ஸ்டாப் போட்டு உரியறதுக்கும் வித்தியாசம் இருக்குது இல்லைங்களா? அதே மாதிரி தான் என்ன ஆகும் அப்படின்னா, ஒரே ஃப்ராக்சர் ஜோனில் இங்கே ஒருத்தர் போர் போட்டிருப்பார், இங்கே ஒருத்தர் போட்டிருப்பார், இங்கே ஒருத்தர் போட்டிருப்பார், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டெப்த்து வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருப்பாங்க. அப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய வாட்டர் வந்து ஆட்டோமேட்டிக்காக டைவெர்ட் ஆயிரும்.
ஸோ அப்போ ஒரு ஃப்ராக்சரில் ஒருத்தர் மட்டும் போர்வெல் போட்டால் அவங்களுக்கு வாட்டர் சப்ளை நிறையா கிடைக்கும். நிறைய பேர் அதிலே போர்வெல் பண்ணிட்டாங்க அப்படின்னா இதெல்லாம் நீங்கள் ஃபீல்டில் நிறைய நடக்கும். சார் எங்களுக்கு தண்ணி நல்லா வந்துட்டு இருந்துச்சு, ஆனால் வந்து அடுத்தது இன்னொருத்தர் ஒருத்தர் போர்வெல் போட்டார், அதுக்கப்புறம் எங்களுக்கு சுத்தமாக ட்ரை ஆகி போச்சு, இல்லை எங்களோட தண்ணியோட அளவு குறைஞ்சி போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு இதில் என்ன சொல்லுவாங்கன்னா, பக்கத்தில் போட்டார் அவருக்கு வந்து தண்ணி கிடச்சிது, எங்களுக்கு வந்து தண்ணி கிடைக்கல அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே என்னென்னா அங்கே இருக்கக்கூடிய பாறை வெடிப்பு, அந்த ஃப்ராக்சர், அதை பொறுத்து தான் வந்து இது வந்து நிர்ணயம் செய்யப்படுகிறது. ஸோ அப்போ நம்ம ஏன் இந்த அளவுக்கு இந்த சயின்டிஃபிக் இன்வெஸ்டிகேஷன் கொடுத்து டெக்னிக்கலாக நம்ம அவேர்னஸ் கொடுக்குறோம் அப்படின்னா, அந்த மாதிரி உங்கள் இடத்த முழுமையாக சர்வே பண்ணி அங்கே இருக்கக்கூடிய ஃப்ராக்சரில் ஒரு போர்வெல் நீங்கள் போட்டிங்கனாலே போதும், அதில் தண்ணியை வந்து ப்ராப்பராக எடுக்க முடியும். பட் அதில் மல்டிபிள் போர்வெல்ஸ் அடுத்தடுத்து நிறைய பேர் போடுறனால தான் அந்த இடம் வந்து சீக்கிரம் வந்து ட்ரை ஆயிரும், உங்களுக்கு வந்து போர்வெல் ஃபெயிலியர்ஸ் நடக்கும். இது ஒரு மிக முக்கியமான காரணம். ஸோ இப்போ நம்ம சொன்னதே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10 காரணங்களுக்கு மேலே வந்து நம்ம சொல்லியிருக்கோம். இதெல்லாம் தெரிஞ்சால் தான் நம்மளால் வந்து அதை வந்து மேனேஜ் பண்ண முடியும். இது தெரியாமல் நம்ம பிளைண்டாக என்ன பண்ணிடுறோம், இது பண்ணாங்க போர் போட்டோம் தண்ணி வரல, போர் ஃபெயிலியர் ஆகிடுச்சு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது இதுக்கு பின்னாடி வந்து இது எல்லாமே பியூர்லி டெக்னிக்கலாக நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். ஸோ இதெல்லாம் தான் காரணம். இந்த காரணங்களை தெரிஞ்சு நீங்கள் வந்து போர்வெல் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்மளால் வந்து சக்ஸஸ் பண்ண முடியும். கண்டிப்பாக அடுத்த ஒரு வீடியோவில் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஃபெயிலியர்ஸை எப்படியெல்லாம் அவாய்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வீடியோ வந்து நான் பதிவு பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.